ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லை, ஆனால் அவங்க அங்கே வாழ்ந்தாங்களா? அதுதான் இல்லை. அங்கே இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றிட்டு அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அது எப்படி இந்த ஊரவையும் இவங்க தான் காப்பாற்றுற மாதிரியும் பிஸ்னஸ் எல்லாத்தையும் இவங்க தான் பிடுங்கி கிழிக்கிற மாதிரியும் ஒரு சீனை போட்டு வந்தாங்க பாருங்க. அதனால் அவங்க ஹஸ்பண்டு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா அவர் இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணுறாரு, நான் வந்து இந்தியா வரப்போகிறேன், நீ எங்கே இருக்க ஏது இருக்குன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீ வந்து உன் அப்பா வீட்டில் தான் இருக்கியோ அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங்கில் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான்லாம் அங்கே இல்லை, நான் வந்து வேறு இடத்துல வீடு எடுத்து தங்கிட்டுருக்கேன், நான் வந்து பிஸ்னஸில் கொடி கட்டி பறந்துட்டுருக்கேன், தயவு செஞ்சு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அதை யார் நீ சொல்கிறதுக்கு, உன்னை கல்யாணம் பண்ண எனக்கு உன் கூட வாழ தெரியாதா, இல்லை உன் பிஸ்னஸ் எப்படி பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா, அப்படியே இருந்தாலும் நம்ம எதாக இருந்தாலும் கஷ்டம் நஷ்டம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சேர்ந்து தான் செய்யணுமே தவிர தனித்தனியாக இருந்து நீ எதையும் சாதிக்க போகிறதில்ல, நானும் எதையும் சாதிக்க போகிறதில்ல, அதனால் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்துடாதீங்கன்னு சொல்ல, நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு, நான் ஆல்ரெடி வந்துட்டேன், ஏர்போர்ட்டில் இருக்கேன், வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ இவன் எதுக்குடா இங்கே வரான், இவன் கிட்ட தப்பிச்சா போதும்னு நான் இவன் இங்கே வந்தோம், இவன் மறுபடியும் வந்தாலும் நம்மளை ஒரு அடிமை மாதிரி பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. ஏன்னா வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, காலையில் எழுந்தோடனே டீ வேணும், காஃபி வேணும், அதுக்கப்புறம் லஞ்சு டின்னரு அப்படியே சொல்லிட்டு அந்த இது நாளவே ஸ்பாயில் பண்ணிடுவான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆரம்பித்து நைட்டு டின்னரு கிச்சன்லேயே நின்றுருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டைலாக் அடிப்பான் பாரு, நீ என்னதான் வேலைக்காரங்க வச்சு சமைச்சாலும் நீ சமைச்சு போடுற மாதிரி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேசுவானே, ஐயோ நான் எப்படி தாங்க போகிறேனோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு யோசனையில் டென்ஷனில் உட்காந்துட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜேஸ்வரி வர ஏன் ரஞ்சிதா வர, என்னாச்சு ராஜிமா, ஏன் இவ்வளோ சேடாக உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால், இல்லைம்மா உங்கள் பெரியப்பா வராராம், அவரை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருக்கும், ஏன்னா உங்களை அங்கே வேலை செய்ய முடியாதான் நான் இங்கேயே வந்தேன், அங்கே இருக்கிற வரைக்கும் எந்த நேரம் கிச்சன் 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 கிச்சன்லேயே இருக்கிற மாதிரியே இருக்கும், என்ன தான் நான் வந்து பிஸ்னஸில் கொடி கட்டி பறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் அங்கே இருக்கவே நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன், அங்கே இருந்தால் நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பேன்னு அதை வாயில் சொல்ல முடியாது, அதனால தான் அந்த நரகத்துலேருந்து நான் இங்கே வந்து சொகுசாக இருந்தேன், ஆனால் என்னை இங்கேயும் வந்து ஆட்டி படைக்கணும்னு நினைக்கிறான், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அப்பாடா நீ எத்தனை பேர் குடியே கெடுத்த, உன்னாவே ஒருத்தர் ஆட்டி படைக்கிறாருன்னா கண்டிப்பாக அவர் வரணும், அவர் வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கடவுளே அவர் சீக்கிரமாக வரணும், இப்போ தான் இவளுடைய ஆட்டம் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள நினைக்க, ஏய் என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு, ஐயோ ராஜிமா உங்கள் நிலைமையை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ராஜிமா அப்படின்னு சொல்ல, என்ன மான் அடிக்குது பாருங்க இந்த புள்ள, அடடா இவளுக்கு மட்டும் ஆஸ்கார் அவார்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோயேன் ஒரு நாளைக்கு பத்து அவார்டு கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நடிக்குது இந்த புள்ள. சரி அவன் நடிச்சா நடிச்சுன்னு போறான், நமக்கு என்ன பண்ணுது, யாராக இருந்தாலும் அப்படி தானே, பணம் இருக்கிற இடத்துல நம்மளை எங்கே தூக்கி எறிஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஜால்ரா தட்டின்னு அங்கேயே இருந்தால் தான் நம்மளால் பொழைக்க முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க சோத்துக்கு சிங்கி தான். அதனால் இவ வந்துக்கிட்டு ஒரு சேடாக உட்காந்துட்டு இருக்க காலிங் பெல் அடிக்குது. அந்த காலிங் பெல் சத்தத்தை கேட்ட உடனே ஏதோ பூகம்பமே வெடித்த மாதிரி ஒரு இது அவளுக்கு தலையே இருண்டு போகிற மாதிரி தலை சுற்றி போய் ஐயோ வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு போய் பயத்திலே கதவை திறக்கிறாங்க. வந்து நேராக நின்றாரு பாருங்க அவங்க ஹஸ்பண்டு. அப்படியே ஷாக் ஆகி மயங்கியே கீழே விழுந்துட்டாங்க. அடா பாவி, நீ எதுக்காகடா வந்த அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தான் ரஞ்சிதாக்கு ரொம்ப சந்தோஷம், இவளுடைய ஆட்டம் இனிமேல் அடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே ஐயோ சந்தோஷத்தில் மயங்கி விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் தண்ணியை தெளித்து அதுக்கப்புறமா அவளை வந்து தூக்கி எனக்கு டயர்டாக இருக்குது, வந்து நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கல, அதனால் எனக்கு ஒரு காஃபி மட்டும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு வந்த உடனே ஆரம்பிச்சிட்டான். ஆட தீனி பண்டார நாயே, உனக்கு நான் என்னடா குறை வச்சேன், ஏன்டா என் உயிரை வாங்க, நான் எந்த புண்ணியத்துலடா பாவம் பண்ணேன், ஏன்டா என்னை இப்படியெல்லாம் சாவடிக்கிற, வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்க. சரி நான் போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், நீ அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி வை, நம்ம எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாரு. அப்பாடா இனிமே தான் சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போக போகுது. ஏன்னு பார்க்குறீங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவளை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறாரு, அவர் என்னென்ன வேலை வாங்க போகிறான்னு பார்க்கறதுக்கும் சரி கேட்கறதுக்கும் சரி எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. உங்களுக்கும் ஆர்வமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வித்யாமா வேறு, அவங்க வந்து இவளுடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்கு இவங்க ஒரு பக்கம் கடவுள் அமுச்சு வச்சிருக்கிறது பார்த்தீங்களா, ரெண்டு பேரை ரெண்டு பக்கம் வச்சு நசுக்கு நான் என்ன பண்ண முடியும். ஒரு ஈ இருக்குன்னா அது இந்த பக்கமும் போடாமல் அந்த பக்கமும் போடாமல் ரெண்டு பக்கம் நசுக்குனா அந்த ஈ என்ன பண்ணும், கடைசியில் நசுங்க வேண்டியதுதான். அந்த மாதிரி நிலைமையில தான் மாட்டின்னு முடிச்சுன்னுக்கிறா இந்த ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.